வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சாச்சு. விஜய் சேதுபதி வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சார். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டாரு. இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க அடிதடியை அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா, ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக இதுவே வந்து பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை கொண்டு வரும், அடிதடி நிறையா நடக்கும் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து பிக் பாஸ் ரிவ்யூ கொடுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனே விஜய் சேதுபதி இந்த ஷோவுக்கு சூட்டபுளாக இருப்பாரா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு அவருடைய பேச்சிலேயே வந்து கமல் சார் எப்படி வந்து கவுண்டர் கொடுப்பாரோ அதே போல் கவுண்டர் கொடுத்து ரொம்ப ஃபன்னாகவும் எங்கே கண்டிக்கணுமோ அங்கெல்லாம் கண்டித்து எல்லாருக்குமே வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் சொன்னார். முதல்ல வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டை காமிச்சார். அப்படியே நடந்து போகும்போதே வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு பக்கம் கோடு, முக்கியமாக இன்றைக்கி வந்து காப்பி கலர்னு நினைக்கிறேன் அந்த வீட்டில் அதிகமாக தென்பட்டுது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு பிரிவினை இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிட்டார், ஹிண்ட்டு கொடுத்துட்டு. அது போன வாட்டி பண்ண மாதிரி தான் பிக் ஹவுஸ் ஸ்மால் ஹவுஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டு இந்த வாட்டி தீமாக வந்து ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படின்ற மாதிரி கூட்டு வந்ததே நல்லா தெரியுது. கண்டிப்பாக பெண்களை தான் செலக்ட் பண்ண போகிறாங்க இந்த வாட்டி ஃபைனலுக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போக, அதுக்கப்புறமேட்டு கண்டஸ்டன்ட் ஒவ்வொருத்தங்களாக கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவீந்தர், எல்லாருமே சொன்னது தான், எல்லாருமே கெஸ் பண்ண ஒரு ஆள் தான். ஸோ இவர் வந்து பிக் பாஸ் ரிவ்யூ 7 சீசன் கொடுத்துருக்காரு. இவர்கிட்டயே வந்து விஜய் சேதுபதி ஒரு இடத்துல கரெக்டாக அடித்தார். என்ன அப்படின்னா, வளவலன்னு பேசிட்டு போனவர்கிட்ட கூப்பிட்டு நிறுத்தி, நான் உங்ககிட்ட கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நீங்கள் இப்போ உள்ளே வந்துட்டீங்க, ரிவ்யூ யார் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். அதுக்கு அவர் வேறு ஏதோ பதில் சொன்னார். அங்கேயே கூப்பிட்டு கரெக்டாக பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ஃபன்னாகவும் சொல்லிட்டாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காம மகாராஜா படத்தில் நடித்த சஞ்சனா இவங்க வந்தாங்க. இவங்ககிட்டயும் ரொம்ப ஃபன்னாக தான் ஆரம்பித்தார். நீ எப்படி வந்த, ஏன் வந்த அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு, இனி என்னை எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, ஆனால் அப்பான்னு கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே கேம் நல்லா விளாண்டுட்டு அப்பான்னு மட்டும் கூப்பிட்றாத அப்படின்னு சொன்ன இடங்கள் வந்து நல்லா இருந்தது. ஸோ மகாராஜா படம் பார்த்த எல்லாருக்குமே அவங்கள நல்லாவே தெரியும். ஸோ அவங்க ரெண்டாவது. அதுக்கப்புறமேட்டுக்கு தர்ஷா குப்தா. ஸோ அவங்க வந்த விதம், ஆடின விதம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ அவங்க வந்து நிறைய போஸ்டர் ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களும் வந்து ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சத்யா NSK அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் சீசன் 2ல் வந்து அந்த முடியை வந்து கலர் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் இவர். ஸோ இவரை பற்றி சரியாக தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் டிவிலே இருந்த தீபக். ஸோ இவர் உள்ளே வந்திருந்தார், இவருடைய ஃபேமிலியோடு வந்திருந்தார். நல்லா பேசினார். இவர்கிட்ட ஒரு கேள்வியை கூட கேட்டார். உங்களுக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் முன்னேறி போயிட்டாங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி தான் நீங்கள் வந்து அவங்க கூட இப்போ வரீங்க எப்படி அப்படிங்கிற கேட்ட கேள்வியும் நல்லா இருந்தது. ஸோ விஜய் சேதுபதி, அதாவது விஜய் சேதுபதியுமே வந்து இவருக்கு கலந்துக்க போகிற ஒரு இதுக்கு ஆடிஷனுக்கு போயிருக்காரு. பட் அவருக்கு கிடைக்கல, இவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ண விதம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆர்ஜே ஆனந்தி ரொம்ப பேசுவாங்க. யூடியூப் ரிவ்யூவர் இவங்க, யூடியூப் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஃபஸ்ட் நாளே வந்து அங்கே இந்த வீட்டுக்குள்ளே ஆண்களாக பெண்களா அந்த பெட்டை ஷேர் பண்ணிக்கிற அந்த ஒரு டாஸ்க் மாதிரி ஒன்று கொடுத்தாரு ஃபஸ்ட் நாளே. அதுலேயே வந்து நல்லா பேசுனாங்க. கண்டிப்பாக வந்து போல்டாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த பிரச்சனையே வந்து அடுத்தடுத்து பேசுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Sunita Cooku with Comali dance ஷோலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப கலகலப்பாக வச்சுருந்தாங்க. நிறைய ஷோவில் வந்து பசங்க தான் அந்த மாதிரி சாண்டி வரும்போது அவர் ஷோவில் வந்து ரொம்ப கலகலப்பாக வச்சுருந்தார். இந்த ஷோவில் வந்து அவங்க தப்பு தப்பாக தமிழ் பேசி விஜய் சேதுபதிக்கு வந்து கவிதையெல்லாம் சொல்லி அவருக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுவும் வந்து அவரை கரெக்ட் பண்ணுறான் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நல்லா பேசினாங்க. அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஃபன்னாகவே பேசினாங்க. வார வாரம் வந்து எனக்கு வந்து நீ கேம் எப்படி வேணாலும் விளையாடு, எனக்கு ஒரு கவிதையை ரெடி பண்ணி வை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கடைசியாக கமல் சாரையே கலாய்ச்சார். அவங்க சிஸ்டர் வந்து இவங்களை கட்டி பிடிக்கும்போது கமல் சார் இங்கே இல்லை, அவருக்கு பதிலாக அவர் வேலையை நான் பார்க்குறேன், அதாவது அந்த கட்டிப்பிடி வைத்ததை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்ச விதமும் அதை வந்து அன்பு தான் அப்படின்னு சொல்லி சுனிதா அவர்கள் சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதை எனக்கு தெரிஞ்சு சுனிதா அவர்கள் ரொம்ப ஃபன்னாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஜிஃப்ரி அப்படின்னு ஒருத்தர் வந்திருந்தார். ஸோ இது வந்து அசல் கோளாறு சீசன் 6ல் 7ல் நிக்சன் அவங்கெல்லாம் வந்தாங்கல்ல கானா சாங்க, அந்த மாதிரி தான் இவரும். ஸோ இவருடைய வழிகளை ஷேர் பண்ணுற விதமும் அவங்க அம்மாவை பாட சொன்ன விதம், விஜய் சேதுபதிக்கு கானா ரொம்ப பிடிக்கும், அது ஃபஸ்ட்லேருந்தே எனக்கு நல்லா தெரியும். அவரை பாட சொன்ன விதம்லாம் நல்லா இருந்தது. கண்டிப்பாக 2 சீசனில் வந்த கானா சிங்கர்லாம் வந்து சொதப்பிட்டாங்க. கண்டிப்பாக இவரும் பார்த்துருப்பார். இந்த சீசனில் இவர் வந்து ஒரு நல்ல விதமாக கொண்டு போனார்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் ஜிஃப்ரியும் சுனிதாவும் வந்து ஒன்றாவே வீட்டுக்குள்ளே அனுப்புனாங்க. அங்கே போனோடனே பிக் பாஸ் ஒரு கலவரத்தை ஆரம்பிச்சு விட்டார். அவங்க 2 பேரையுமே உட்கார வச்சுட்டு இந்த பழைய ரூல்ஸ் எல்லாம் சொன்னார். ஆண்கள் வர்சஸ் பெண்கள், இதில் வந்து நீங்கள் எந்த ரூமை எடுத்துக்கிறீங்க, எந்த பக்கம் உள்ளதை எடுத்துக்கிறீங்கன்னு கேட்க 2 பேருமே வந்து கரெக்டாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒருத்தவங்க ரைட்டு ஒருத்தவங்க லெஃப்ட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜிஃப்ரி போய் ஒரு இடத்துல நின்றுட்டு இந்த இடத்துல நான் லெஃப்ட்டில் நின்றுக்கிறேன்னொன்னே சுனிதா வந்து நான் இந்த பக்கம் இருக்கிற லெஃப்ட்டை சொன்னேன், எனக்கு இருக்கிறத சொல்லி குழப்பி விட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா நாங்கள் 2 பேரும் ஒரே முடிவை தான் எடுத்துருக்கணும்னு பிக் பாஸ்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு முடிவெடுக்க சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க முடிவெடுக்க முடியாமல் திணறிக்கிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே. அந்த ஜிஃப்ரி அந்த பையனும் வந்து நல்லாவே பேசினான். எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து பிக் பாஸ் என்ன சொன்னார், நீங்கள் முடிவு எடுக்கலைன்னா அடுத்து 2 பேர் வருவாங்க, அவங்கள வச்சு எடுத்துக்கிறேன், ஆனால் அவங்க முடிவு எடுத்துட்டா நீங்களெல்லாம் வெளில தான் தூங்கணுன்னொன்னே அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு முடிவு எடுத்தாங்க. அதன்படி என்னென்னா இந்த பக்கம் பெண்கள் ஆசைப்பட்டதை நாங்கள் உங்களுக்கே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள்லாம் சேர்ந்து எங்களை வந்து ஒரு வாரம் நாமினேஷனில் கொண்டு வரக்கூடாது, அதாவது ஆண்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பெண்களும் ஒத்துக்கிட்டாங்க. இது கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துல கலவரமாக உருவாக போகுது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா இதுக்கப்புறம் வரவங்க அதை ஒத்துக்கணும்ல, பெண்கள்லாம் அவங்க வந்து அவங்க போக்குக்கு சண்டை போட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும், இந்த 5 பொண்ணுங்க மேலே தான் பாயும், இது ஒரு பிரச்சனையாக கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான். பிக் பாஸ் வந்து அந்த டைனிங் டேபிளில் நிற்க வச்சு 106 நாட்களுக்கு நீங்கள் இங்கே தான் அவங்க அங்கே தான் அப்படிங்கிறத பிரித்து விட்டார்.
கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து இந்த சேர்ந்து சுற்றுற விஷயம்லாம் இருக்காது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இந்த லவ் கண்டென்ட்லாம் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி நடக்கும், பார்க்கலாம். அதை தாண்டி எல்லாம் ஒரே இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரும் டாஸ்கில். அப்போ நடந்தால் உண்டு தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து விஜய் சேதுபதி வந்து அடுத்து ஒருத்தரை கூப்பிட்டாரு. அது எல்லாருக்குமே அறிமுகமானவங்க, பழைய படவங்க பார்த்தவங்களுக்குலாம், 90s கிட்ஸுக்கெல்லாம் தெரியும், ரஞ்சித் அவர்கள். ஸோ அவர் வந்து இயல்பாகவே வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவர், அதை அந்த ஏவிலே தெரியுது. அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா பேசினார். அப்போ விஜய் சேதுபதி கேட்ட ஒரு கேள்வி, கடைசியாக பண்ண படத்தில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக அவர் பேசிட்டார். ஸோ அதை சுட்டி காட்டி இதே போல் கேட்டார். இல்லை அதில் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார். ஸோ இதை பற்றி அதிகமாக பேச வேண்டாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து உள்ளே போனார். உள்ளே உள்ளவங்க எல்லாருமே நல்லா பழக்கம் போல் எல்லாரையும் கட்டி பிடிச்சி நல்லாவே பேசினார். இதில் விஜய் சேதுபதி வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து கரெக்டாக நின்று கேள்வி கேட்குறாரு. அதாவது வளவலன்னு சொல்லாமல் உங்களோட நான் சின்ன வயசுலேருந்து படம்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், அவங்கள நிறுத்தி அந்த கேள்வி கேட்ட விதங்கள் இருக்கு இல்லையா, நான் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து ரஞ்சித்துக்கு உணர்த்தினார். நீ என்னோட பெரிய ஆளாக இருக்கலாம், இப்போ சீனியர் ஆக்டராக இருக்கலாம், ஆனால் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நான் கேட்பேன் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு தடையும் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து புரிய வைக்கிறாரு அவங்க வழியிலேயே. ஸோ அதை சிறப்பாகவே பண்ணார். அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா, விஜய் டிவி சீரியலில் ஆக்ட் பண்ணவங்க தான், அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து ஒரு பாட்டு வந்து டெடிகேட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அவருடைய தங்கமே அந்த பாட்டு தான் வந்து பாடினாங்க. விஜய் சேதுபதி வந்து அவங்கள பாராட்டினது மட்டும் இல்லாமல், ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி விஜய் சேதுபதியை அவங்க மீட் பண்ணியிருக்காங்க, அதுவே அவருக்கு மறந்து போச்சு. அதுக்கப்புறமேட்டு அவங்க கூட நடிக்கிறதுக்காக அதை பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவங்கள வந்து உள்ளே அனுப்பி விட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் தனியாக பேசிக்குவேன்னு. அப்போ நிறைய கண்டென்ட் அவங்கள்ட்டேருந்து வரும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமேட்டு அவங்கள welcome பண்ணதுக்கப்புறம் சுனிதா கூட்டு வச்சு எல்லாத்தையும் சொன்னாங்க. அதுக்கு இவங்க பவித்ரா என்ன சொன்னாங்க, இது ரொம்ப ட்ரிக்கியாக இருக்கே, அதாவது பசங்களை வந்து நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு மொதல் தடவையே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க போல், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அது ஃபைனல் வரைக்கும் கூட வரலாம், கடைசி வீக்கில் கூட அது நடக்கலாம் இல்லையா. அதனால் தீபக்கும் சரி நம்ம ரவீந்தரும் ஸ்மார்ட்டாக கேம் ஆடிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதை அவங்க கேட்டாலும் அதுக்கப்புறம் சுனிதா வந்து அந்த பெட்ரூமை காமிச்சு, பார்த்தியா இதில் 3 பேர் படுக்க முடியுமான்னு, இல்லை இல்லை இது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அப்படின்னு ஒருத்தவங்க உள்ளே வந்தாங்க. பெங்களூர்காரவங்க, சென்னையில் தான் வளர்ந்து படிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வாய்ஸ் ஆண்கள் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஃபீலிங். ஆனால் விஜய் சேதுபதி கரெக்டாக உடைச்சார், அது கண்டிப்பாக கிடையாதுமா, ஏன் ஆண்கள் வாய்ஸ்னால் என்ன, ஆண்கள் ஸ்வீட்டாக இருக்கிறது கிடையாதா, கேரக்டரில் தான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. பட் அவங்க வந்து புல்லிங்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க வெளியிலேயே, உள்ளே என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அந்த வாய்ஸ் வந்து ஓகே தான், ஆனால் அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட எப்படி இருக்கீங்க சார்னு கேட்கும்போது இந்த மொமெண்ட்டில் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டதை வந்து அவர் தப்பாக புரிஞ்சுட்டு நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் தெளிவாக சொன்னார், இப்போ எப்படி ப்ரௌடாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டார். பட் அவங்கள பார்த்து அந்த செய்கை செஞ்சது, அவங்க அம்மா பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த செய்கை செஞ்சது அதெல்லாம் ரொம்ப ஃபன்னாகவே போணுச்சு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி நல்ல ஹியூமன் சென்ஸ் உள்ளவர் போல், நல்லா காமெடி டைமிங் சென்ஸில் அடித்து விட்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள உள்ளே அனுப்பியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த அருண். ஸோ அவரை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். போன சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியும், அர்ச்சனா அவங்க வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு லவ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போயிட்டு இருந்தது. அதெல்லாம் இப்போ தெரியாது, இன்னும் போக போக வரும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா அப்படின்னு ஒருத்தவங்க, அவங்களும் விஜய் டிவி சீரியலில் இருந்தவங்க தான். ஸோ அவங்களுடைய கதை வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ரொம்ப நானும் எங்கள் அம்மாவும் தான் நிறைய சீரியல்லாம் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்கேன், சைன் சான்ஸ் தான் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்தவர் தான் விஜய் விஷால். அதாவது பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து எழிலா பார்த்துருப்போம். அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அதனால் விலகுனேன்னா, ஆனால் அவர் இங்கே சொல்லும்போது வந்து நானாக தான் விலகுனேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். விஜய் சேதுபதி நல்ல பழக்கம் போல் அவருக்கு. ஸோ அந்த முத்தெல்லாம் கேட்டு வாங்கிட்டு போனார். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்னவ், அன்ஷிதா, எல்லாருமே கேள்விப்பட்டது தான், நிறைய ரிவ்யூவர் சொன்ன பேர் தான். ஜோடியாகவே உள்ளே போயிருக்காங்க. உள்ளே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அவர் அங்கே வந்து நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு நல்லா ஃபைட்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அங்கே போனால் தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து தெரியும். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த விஜய் டிவியில் வந்து இந்த வாட்டி இப்போ ஒரு 15 பேர் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, 16 பேர். அதில் ஒரு 10 பேர் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியுடைய ப்ராடக்ட் தான், எல்லாம் விஜய் டிவி சீரியல் அங்கேருந்து வந்தவங்களாக தான் இருக்காங்க. அதான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு யாரெல்லாம் விஜய் டிவியில் இருந்து சும்மா இருக்காங்களோ அவங்களெல்லாம் அள்ளி போட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. எல்லாம் ஒரு சில குரூப்பாக ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் என்னமோ தான் இப்போக்கி நான் சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் தான் தனியாக இருக்காங்க. ஸோ இதில் யார் எப்படி ஆவாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம பேசலாம். வீடியோட லென்த்து அதிகமாகுது. ஸோ இவனும் முடிக்கிற மாதிரி தெரியல, மணி 11 ஆக போகுது. அதனால் இந்த வீடியோவை இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்து வரவங்கள அடுத்த வீடியோவில் காலை வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பிக் பாஸ் அப்டேட்டுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.